Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காரடையான் நோன்பானது கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த நாள்ல பூஜை செய்ய உகந்த நேரம் எது, கயிறு கட்டும் பொழுது நம்ம என்ன மந்திரத்தை சொல்ல வேண்டும், கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். காரடையான் நோன்பு மாங்கல்ய பலம் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விரதங்கள்ல காரடையான் நோன்பு மிகவும் முக்கியம் வாய்ந்தது. அன்னை பராசக்தி அல்லது காமாட்சியை நோக்கி இருக்கப்படக்கூடிய இந்த விரதமானது பெண்களுக்கு சிறப்பான விரதம். இந்த நாள்ல தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் பல பெண்களுக்கு இருக்கு. தாலி சரடு மாற்றிக்கொண்டால் தாலி பாக்கியம் நிலைக்கும், அம்பிகையுடைய அருளால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல காரடையான் நோன்பு அம்பிகைக்குரிய பஞ்சமி திதியோடு இணைந்து வருவது இன்னும் கூடுதலான சிறப்பு. இந்த நாள்ல விரதமிருந்து வழிபட்டால் அம்பிகையின் அருளை முழுமையாக பெற்றுவிடலாம். இந்த நாள் மங்கள மாதமான பங்குனி மாதத்துடைய துவக்க நாள்ல வருவது இன்னும் மற்றொரு சிறப்பு. காரடையான் நோன்பு என்பது திருமணமான பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதம். சாவித்திரி நோன்பு, மாங்கல்ய நோன்பு என பல பெயர்கள் இதற்கு உண்டு. இந்த நாள்ல பெண்கள் விரதமிருந்து வழிபட்டால் அவர்களுடைய கணவருடைய ஆயுள் நீடிக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. மாசி மாதம் நிறைவடைந்து பங்குனி மாதம் துவங்கும் நேரத்துல கடைபிடிக்கப்படுவதே காரடையான் நோன்பாகும். இந்த காரடையான் நோன்பு கடைபிடிக்க ஒரு கதை உண்டு. கணவன் சத்தியவான் யமனின் பாசக்கயிற்றில் சிக்கி இருப்பதை தெரிந்து கொண்ட சாவித்திரி கௌரி அன்னை அல்லது காமாட்சி அன்னையை நோக்கி கடும் விரதம் இருந்தார். இந்த விரதத்தின் பலனாக யமலோகத்தின் வாசல் வரை சென்று யமனுடன் போராடி பல வரங்களை பெற்றாள் சாவித்திரி. சாவித்திரி தனது அறிவின் திறமையால் பெற்ற ஒரு வரத்தின் பலனாக தனது கணவரின் உயிரையும் யமனிடமிருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழும் ஆசியையும் பெற்றார். இந்த நாள்ல நாமும் அம்பிகையை விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய தாலி பாக்கியம் பலப்படும், கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ்வார் என்பது நம்பிக்கை. இந்த நோன்பு இருக்க உகந்த நேரம் எது? இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய உகந்த நேரம் இந்த காரடையான் நோன்பானது மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று வருது அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த நாள்ல காலை ஆறு நாற்பது மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தி எட்டு வரை நோன்பு கடைபிடிக்க வேண்டும். அதாவது ஆறு மணி நேரம் பதினோரு நிமிடங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மஞ்சள் சரடு மாற்றும் பழக்கம் உள்ளவர்கள் பகல் பனிரெண்டு மணிக்கு முன்னதாக மாற்றிக்கொள்ளலாம். திருமணமான பெண்கள் தனது கணவரின் ஆயுள் பலப்படவும், திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் தனக்கு நல்ல வரன் அமைய இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும்? விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் உள்ள காமாட்சி அம்மனின் படம் அல்லது ஏதாவது அம்மனின் படம் முன் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஒரு இலையை போட்டு அதன் மீது வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், ரவிக்கை துணி ஆகிய தாம்பூல பொருட்களை வைக்க வேண்டும். பிறகு மாற்றிக்கொள்ள வேண்டிய மஞ்சள் சரடில் சிறிது பூ சுற்றி அந்த இலையில் வைக்க வேண்டும். ஒரு நூலில் மஞ்சள் தடவி நோன்பு கயிறு தயார் செய்து அதிலும் பூ சுற்றி இலையில் வைக்க வேண்டும். நைவேத்தியமாக அரிசி மாவு மற்றும் காராமணி சேர்த்து செய்யும் கார அடை மற்றும் வெள்ளை அடை செய்து படைக்க வேண்டும். கடைசியாக மிக முக்கியமாக வெண்ணெயை சிறிதளவு அந்த இலையில் வைத்து அம்பிகைக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபட வேண்டும். பூஜை முடிந்த பிறகு மஞ்சள் சரடினை மாற்றிக்கொள்ளலாம். மஞ்சள் சரடு மாற்றும் வழக்கம் இல்லாதவர்கள் நோன்பு கயிறை கழுத்திலோ அல்லது கையிலோ கட்டிக்கொள்ளலாம். இந்த காரடையான் நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பாளை வழிபட்டு விட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வரலாம். இதுவும் காரடையான் நோன்பு இருந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த முறையில் பெண்கள் விரதமிருந்து வழிபட்டால் அவர்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், கணவருடைய ஆயுள் அதிகரிக்கும், திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். இந்த நாள்ல சுமங்கலி பெண்கள் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நினைத்து வீட்டில் வழிபாடு செய்து கணவருடைய ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த காரடையான் நோன்பு வந்திருக்கக்கூடிய நாள் சதுர்த்தி திதி, பஞ்சமி திதி, சஷ்டி திதி ஆகிய மூன்று திதிகளும் சேர்ந்து வந்திருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இந்த நாள்ல சுமங்கலி பெண்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டை செய்து அவர்களுடைய தாலி பாக்கியத்தை பெருக்கிக் கொள்ளலாம். இந்த நாள்ல கண்டிப்பாக பெண்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு ஒரு சில இருக்கு. அதில் மிக முக்கியமாக மூன்று பொருட்களை நாம் வாங்கி வைக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் கையால் விரலி மஞ்சள், குங்குமம், ஒரு குங்குமச்சிமிழ் இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி பூஜையில வைத்து வழிபாடு செய்து இந்த பொருட்களை தினமும் பயன்படுத்தி வரும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி வரமானது கிடைக்கும். வாங்கிய குங்குமச்சிமிழில் குங்குமத்தை போட்டு பூஜை அறையில் அம்பாளுக்கு முன்பாக வைத்து தினமும் உங்களுடைய கணவருடைய ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்று நினைத்து நெற்றியில் அந்த குங்குமத்தை இட்டுக் கொள்ளுங்கள். தாலி சரடையோ அல்லது நோன்பு கயிறையோ உங்கள் கணவர் அல்லது வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்கள் கையால் அணிந்து கொள்வது சிறப்பு. திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த நோன்பு கயிறை கையில் கட்டிக்கொள்ளும் பொழுது நல்ல மனவாழ்வு அமையும். சரடு கட்டிக்கொள்ளும் பொழுது உருக்காத வெண்ணையையும் ஓரடையையும் நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் பிரியாத வரம் தருவாய் என்று அம்பாளை நினைத்து வேண்டிக் கொண்டு அம்பாள் ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். இப்படியாக இந்த காரடையான் நோன்பு சிறப்பை அறிந்து திருமணமான பெண்களும் திருமணமாகாத பெண்களும் நம்பிக்கையோடு இதை மேற்கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்வில் மாங்கல்ய பலமும் நல்ல வரனும் அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.